தமிழகம் மட்டுமல்லாமல் உலகெங்கும் இருக்கக்கூடிய ரசிகர்களுடைய இதயங்களை கவர்ந்து வரக்கூடிய ஆற்றல் மிகுந்த தொலைக்காட்சி புகழ் பேச்சாளர் பெருமக்களை வணங்கி இந்த இனிய நிகழ்ச்சிக்கு உயிரோட்டம் தருவதற்காக குடந்தையிலிருந்து வந்திருக்கக்கூடிய லைட்ரோஸ் இசைக்குழுவை சார்ந்த அண்ணன் கோபி அவர்களையும் கிருபா அவர்களையும் வணங்கி மகிழ்ந்து மிக அழகாக ஒளி ஒளியை தந்திருக்கக்கூடிய ஒளி ஒளி அமைப்பாளர்கள் கேசவன் ஆடியோஸ் நிறுவனத்தினுடைய அன்பு சகோதர பெருமக்களை வணங்கி இந்த இனிய நிகழ்ச்சியை தொலைக்காட்சியில் வண்ணப்படமாக பதிவு செய்யக்கூடிய தொலைக்காட்சி நண்பரையும் வணங்கி மகிழ்ந்து இந்த இனிய நிகழ்ச்சியை துவங்குவதற்கு ஆசைப்படுகிறேன். ஒரு புனிதமான நாள், யுகாதி வருடப்பிறப்பு. அந்த சமயத்தில் இந்த அன்னை மகாமாரியம்மனுக்கு தேர் திருவிழாவை நம்முடைய அன்பு பெரியவர்கள் செய்திருக்கிறார்கள். தேர் திருவிழா என்பது உலகிலேயே இந்தியாவில்தான் அதிகம். அந்த தேர் திருவிழாவினுடைய அம்சம் என்ன காரணம் என்றால், வருடம் முழுவதும் நாம் மகாசக்தி ஸ்ரீ மாரியம்மனுடைய சன்னிதானத்திலே போய் அந்த அன்னையை தரிசனம் செய்தாலும் அந்த அன்னையினுடைய குழந்தைகள் தான் நாம் அனைவரும். இந்த உலகம் பராசக்தியினுடைய பிள்ளைகள் தான். பராசக்தி தன்னுடைய அம்சமாக இந்த மந்தை வழியில மாரியம்மன்கிற பெயரில் எழுந்துள்ளிருக்கிறார் அந்த அதர்வன பத்திரகாளி. வருஷம் பூரா நாம் அந்த அம்மாவை போய் தரிசனம் பண்ணாலும் தன்னுடைய பிள்ளைகளை பார்ப்பதற்கு அந்த தாய் ஒரு நாள், வருடத்தில் ஒரு நாள் தேரில் அமர்ந்து பவனி வந்து நான் உங்களை பார்ப்பதற்காக வருகிறேன் சொல்லி திருவீதி உலா வருவதுதான் தேர் திருவிழாவினுடைய அர்த்தம். அதை இந்த மந்தை வெளியில் இவ்வளவு அழகா யுகாதி விழா என்றால் தெலுங்கு சம்பந்தப்பட்ட வருஷத்தினுடைய பிறப்பு, அந்த அந்த புனிதமான நாள். அதை தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை பல்வேறு அமைப்பை சார்ந்தவர்கள் அனைவரும் சேர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அத்துணை பேரையும் பாராட்டி எங்களுக்கெல்லாம் மேடையில் ஏறி வந்து எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவித்த சான்றோர் பெருமக்களையும் மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் மற்ற சகோதரர்களை வணங்கி இந்த இனிய நிகழ்ச்சியை துவங்குவது ஆசைப்படுகிறேன். ஒரு அருமையான பாட்டு தலைப்பு.
அண்ணன் PCR அவர்களுக்கு ஏதோ ஒரு புரட்சியாக இருக்கட்டுமேன்னு ஒரு தலைப்பு தேர்ந்தெடுத்திருக்கிறார் போல் இருக்கு. ஒரு மக்களுடைய திரையிசை பாடல்களில் மக்களினுடைய உள்ளம் கொள்ளை போகிறதா அல்லது உள்ளதும் போகிறதா? நம்மிடையே இருப்பது தமிழனுக்கே இருக்கக்கூடியது நாகரிகம், பண்பாடு. உலகத்தில் இந்த தமிழனுக்கும் திராவிடனுக்கும் மட்டும்தான் உண்டு. திராவிடம் என்றால் கன்னடம், ஆந்திரம், தெலுங்கு, மலையாளம், தமிழ், இது அனைத்தையும் சேர்த்தது தான் திராவிடம். இந்த பாரம்பரியம் உலகத்தில் வேறு எந்த நாடுகள்லையுமே கிடையாது. அந்த பண்பாடு கலாச்சாரத்துக்குன்னு இருக்கக்கூடிய தேசம் இந்த மண். அப்படிப்பட்ட மண்ணில் தமிழனுடைய பெருமைகளும் பண்பாடும் கலாச்சாரமும் நாகரிகமும் இன்றைய தினம் திரை இசை பாடல்களில் நாம் உள்ளத்தை பறி கொடுக்கிறோமா? நம்முடைய மனதில் அது அந்த இசை கொள்ளையடிக்கிறதா? அல்லது நமக்குன்னு இருக்கக்கூடிய பாரம்பரியம், கலாச்சாரம், நாகரிகத்தை எல்லாம் உள்ளதும் போகிறதா? இதுக்கு ஒரு அருமையான ஒரு எல்லையை வைக்கலான்னு பார்க்குறேன். எல்லை இருக்கும். என்ன, கவியரசர் கண்ணதாசன் காலம் வரை உள்ள திரை இசை உலகம் மக்களுடைய உள்ளத்தை கொள்ளை கொண்டதா? இன்றைய தினம் இருக்கக்கூடிய திரை உலகம் தமிழனுடைய இதயத்தை கொள்ளை கொள்கிறதா அல்லது உள்ளதும் போய் கொண்டிருக்கிறதா? இன்றைய தினம்தான் உள்ளம் கொள்ளை போகக்கூடிய பாடல்கள் என்று பாடி பேசுவதற்காக நீங்கள் அடிக்கடி தொலைக்காட்சியில் பார்த்து பழகி கொண்டிருக்கக்கூடிய யூடியூப் நிகழ்ச்சியினுடைய நாயகி பாண்டிச்சேரியில் அண்ணன் PCR அவர்கள் பாண்டிச்சேரின்னு ஏதாவது வாங்கிட்டு வந்திருக்கேன்னார். ஆனால் தமிழனுக்கு பாண்டிச்சேரி ஒரு உற்ற நண்பன். கேரளாவில் முல்லை பெரியாரில் தமிழ்நாட்டுக்கு தண்ணி தர மாட்டேங்கிறான். கர்நாடகத்துக்கார அந்த ஆளுகளும் அடைச்சிக்கிட்டு கோர்ட்டு கேஸ் நடத்துகிறான். ஆந்திராவிலேருந்து பாலாறு வர்றது அந்த கொஞ்சம் மனித நேயத்தோடு விட்டு விட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த 3 மாநிலத்துக்காரனும் தமிழனுக்கு தண்ணின்னா கொஞ்சம் யோசனை பண்ணுறான். ஆனால் எதையுமே யோசனை பண்ணாமல் எவ்வளவு வேணாலும் அனுப்புகிறேன்னு சொல்கிற ஒரே மாநிலத்துக்காரன் பாண்டிச்சேரி தான். நம்ம ஆளுங்க நீ ஒன்றும் அனுப்புவோனா நாங்களே வந்துடுவோண்டான்றோம். அந்த மாநிலம் பேராசிரியர் கௌதமி அவர்கள் அந்த அணியுடைய சார்பாக வந்திருக்கிறாங்க.
5 படத்தில் நடிச்சிருக்கிறாங்க, 5 படமும் ரிலீஸும் ஆயிடுச்சு. ஆனால் எடுத்தவன்லாம் ரோட்டில் நிற்கிறான், அது வேறு விஷயம். இது பணத்தை வாங்கிக்கிட்டு அதுலேயும் யாராவது வந்துட்டானான்னு பார்த்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த மேடையில் பின்னணி பாடகி எல்ஆர் ஈஸ்வரியும் பி சுசீலாவும் ஜானகியும் தான் பாடுறாங்களோன்னு என்ன தோன்றக்கூடிய அளவுக்கு பாடக்கூடிய பாசமலர் தங்கை, வேறு எவருக்கும் இல்லை கிடைக்காத அந்த பாசமலர் பாடல், அந்த அவங்களுக்கு ஒரு ஹைலைட்டு பாடல். அம்மா எங்கள் குழுவினுடைய அக்கா ராணி அக்கா அவர்கள் அந்த அணியுடைய அவருக்கு துணையாக பேசுவதற்காக பாடுவதற்காக ராசிபுரத்திலிருந்து பாசத்திற்கு நடிப்பிசை நாயகன், தமிழ்நாட்டு பட்டிமன்றத்தில் வேறு எவரும் நடத்தாத ஒரு கலை நயத்தோடு தன்னுடைய விவாதத்தை தரக்கூடியவர். வாழ்க்கையில் ஏழ்மை என்றால் என்ன என்பதற்கு அடையாளம் இவர். அப்படிப்பட்ட அவருடைய சோதனைகள்லாம் எப்போ நீங்கும்னா அந்த மேடையில் பாடும்போது ரசிகர்களை பார்க்கும்போது தான் அவருடைய வேதனை சோதனை நீங்கும். ஐயா ராசிபுரம் கண்ணன் அவர்கள் அந்த அணியின் சார்பாக. காரிமங்கலம் மகாசக்தி ஸ்ரீ மாரியம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற வேண்டுமானால் பணத்தினால் பெற முடியாது, பதவியினால் பெற முடியாது, அதிகாரத்தினால் பெற முடியாது, ஆணவத்தினாலும் பெற முடியாது. பின்ன எதனால தான் காரிமங்கலம் மாரியம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெறலாம்னா அந்த அம்மா மேலே வைத்திருக்கக்கூடிய பக்தியினால் மட்டும்தான் அந்த தாயை அப்படி அசைத்து பார்க்கலாண்டாமா. ஆண்ட மழை வராது, கவலையே படாதீங்க. லேசாக காட்டி நாங்கள்லாம் ஒரு ஊருக்கு வந்தோம்னா மழை வருமா? எல்லா ஜாதகமும் எப்படிப்பட்ட ஜாதகம் என்ன பயமுறுத்தும் விட்டுடும், கவலைப்படாதீங்க. அந்த பக்தியினால் மட்டும்தான் இந்த மாரியம்மனுடைய ஆசீர்வாதத்தை பெற முடியும். அதை ஒரு 4 வரி இறைவணக்கமாகவே அந்த காலத்து பாடலை இப்போ சொல்லி ஆரம்பிக்கிறேன். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். வேண்டுதல் வேண்டாமை பெற்றமை சுடராக விளக்கிட முடியாத தத்துவ பொருளாய் ஆண்டவன் ஒருவன் இருக்கின்றான், அவன் அன்பு மனங்களில் சிரிக்கின்றான். இந்த 4 வரி போதும்யா. இந்த மாரியம்மனோட அப்படி அசைச்சு பார்க்கலாம். இந்த மாரியம்மன் பெரிய பணக்காரர்களுக்கு மட்டும்தான் ஆசீர்வாதம் பண்றாள் அந்த அம்மா? இல்லை. காரிமங்கலத்தில் மூட்டை தூக்கி இறக்குறான் பாருங்க கூலி தொழிலாளி, அடுத்த நாள் சாப்பாட்டுக்கு உழைச்சாதான் முடியும் அப்படிங்கிற நிலைமையில் இருக்கான் பாருங்க சாதாரண ஏழை, அவனுக்கும் அந்த அம்மா தான் தாய்.
இந்த பராசக்தி எல்லா உயிர்களுக்கும் தாய். இப்படியே மத்தியான நேரத்தில் இந்த மாரியம்மனுக்கு பூஜை நடக்குது. அப்போ கோவில் பூஜை செய்யக்கூடியவர் அப்படியே அப்படியே தீபத்தை காட்டும் போது அப்படி மணி அடிக்கிறார். அந்த மணி யாருக்காக அடிக்கிறது? சாமிக்காக கிடையாது. சாமி கேட்டுச்சா? இல்லை. அந்த நேரத்தில் ஒரு ஏழை அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாமல் அந்த கோவில் சன்னிதானத்தில், அந்த அம்மாவுடைய சன்னிதானத்தில் வந்து அப்படியே பசியோடு உட்காந்துருக்கிறான். அப்போ உள்ள பூஜை நடக்குது. அப்போ மணி ஓசை கேட்குது. இவன் கேட்குறான், அம்மா எல்லாருக்கும் எல்லாம் கொடுத்துருக்கிற தாய், எனக்கு யார் இருக்கிறா? அப்படி ரோட்டில் நான் மயக்கம் போட்டு விழுந்தா கூட எனக்கு ஒரு டீ வாங்கி கொடுக்கறதுக்கு இந்த உலகத்தில் யாருமா இருக்கிறா? ஏன் என்னை இப்படி வச்சுவிட்டேன் அப்படின்னு ஏக்கத்தோடு அவன் வேண்டான் பாருங்க. அப்போ அந்த மணி ஓசை பூஜை செய்யக்கூடியவர் அப்படி மணி அடிக்கிற ஓசை தான் அந்த அம்மா கூப்பிடுற ஓசை. மகனே, உனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதடா, நான் இருக்கேன்டா, அது உன்னுடைய தாய், என்னுடைய சன்னிதானத்துக்கு வாடான்னு அழைக்கக்கூடிய ஓசை தான் தேவன் கோவில் மணி ஓசைன்னு கண்ணதாசன் அப்படி கொடுத்தான். ஊரார் வெறுத்தால் உலகம் பழித்தால் உதவும் கோவில் மணி ஓசை, தாயார் வடிவில் தாவி அணைத்து தழுவும் கோவில் மணி ஓசை, இது ஆசை கிழவன் குரலோசை, நம் அன்பினை காட்டும் மணி ஓசை, தேவன் கோவில் மணி ஓசை, நல்ல செய்திகள் சொல்லும் மணி ஓசை. காதலா? இன்னைக்கு காதல் தான். ஏன் பாடகர் ஐயா இப்படி வந்து உட்காருங்க. இன்னைக்கு காதல் தான் தமிழ்நாட்டில் கொஞ்சம் ரன்னிங்கில் இருக்குது. அன்றைக்கி கும்பகோணத்தில் ஒருத்தன் ஒரு காதலிக்கு லெட்ரு போட்டான், சொத்து பூரா இழந்துட்டான் அவளால். அவள் வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அவள் பேர் ஜிங்கிலி. இவன் எழுதியிருக்கிறான், ஜிங்கிலி, நான் உன்னை பார்த்து சிரித்த போது என் கன்னத்தில் குழி விழுந்தது. நான் உன்னை பார்த்து சிரித்த போது உன் கன்னத்தில் குழி விழுந்தது. நீ என்னை பார்த்து சிரித்த போது என் குடும்பமே குழியில் விழுந்துச்சுன்னா. சில பேர் கை தட்டி இருக்கிறாங்கன்னா விழுந்து எழுந்திருச்சவங்க தான். எல்லா இடத்துலையும் இருக்குது. அந்த காலத்தில் கண்ணதாசன் அந்த காலத்தில் கண்ணதாசன் நேற்றைய தினம் அன்பு சகோதரர் பூச்சி முருகன் வந்திருக்கிறார். அதுக்கு இதுக்கு நிறைய வித்தியாசங்கள் நிறையா உண்டு. நல்ல அருமையான பாடகர் அவர் வந்திருக்கிறார். அந்த காலத்தில் கண்ணதாசன் இப்போ நிலவுக்கு ஆடை கட்டினவன் ஒருத்தன் உண்டு தெரியுமா? நிலவுக்கே ஆடை கட்டினான். இன்னைக்கு சினிமா நடிகைகளுக்கே ஆடை கிடையாது. ஆடைன்னா என்னன்னு கேட்கும். என்ன நிலவுக்கு ஆடை கட்டினான். நம்ம இந்த காரிமங்கலத்தில் நீங்கள் கூட நினைக்கலாம், நம்முடைய பெரியவங்கெல்லாம் இருக்கீங்க. சின்ன குழந்தைகள் விளையாடுறதுக்கு மரக்கட்டையில் ரெண்டு பொம்மை அந்த காலத்தில் வச்சுருப்பாங்க. எங்கள் பக்கம்லாம் அதுக்கு பேர் அண்ணாச்சி மரப்பாச்சி பொம்மைன்னு சொல்லுவோம்.
கொஞ்சம் இந்தாண்ட வாங்க.
பார்த்து பொறுமையா பொறுமையா, ஒன்றும் அவசரப்படாத அவசரப்படாத. மரப்பாச்சி பொம்மைம்போம். இதில் ஆம்பளை பொம்மை ஒன்று பொம்பளை பொம்மை ஒன்று வச்சுருப்பான். தாத்தாவும் அதில் தான் விளையாடி இருப்பான், அப்பனும் விளையாடுவான், மகனும் விளையாடுவான், பேர பிள்ளையும் விளையாடுவான். ஆம்பளை பொம்மை பொம்பளை பொம்மை. ஆம்பளை பொம்மைக்கு எதுவும் கட்ட மாட்டான், சும்மாவே விட்டுருவான். நம்மால் தான் சும்மாவே தெருவு பூரா போவானே அப்படிவான். ஆனால் பொம்பளை பொம்மைக்கு சும்மா இருக்கக்கூடாதுங்கிறதால இடையில வீட்டில் இருக்கக்கூடிய கிழவி இடையில ஒரு ரிப்பனும் கிழிஞ்ச துணியை கட்டி விடுவான். என்ன காரணம் தெரியுமா? மரப்பாச்சி பொம்மைக்கு கூட மானம் காத்த மரத்தமிழனுடைய பரம்பரை தாண்டா காரிமங்கலத்தினுடைய தமிழன் பரம்பரை. கொஞ்சம் வால்யூம் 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 வால்யூம். நிலவுக்கு ஆட கொஞ்சம் ஷார்ப்பு வச்சுக்கோ, கொஞ்சம் கும் கும்முன்னு வருது பாரு பார்த்து.
ஷார்ப்பாக தான் இருக்கு, ஷார்ப்பாக இருக்கு, ஷார்ப்பாக இருக்கு.
நிலவுக்கு ஆடை கட்டினானே, நிலவுக்கு ஆடை கட்டினானே அந்த காலத்தில். நான் பாடக்கூடிய பாடல் உங்களுக்கு தெரியும் எந்த படத்துலன்னு. டிஆர் மகாலிங்கத்துக்காக மாட்டு வண்டி போகாத இடத்திலும் என் பாட்டு வண்டி போகும் நான் பாருங்க, பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அந்த மனுஷன் எழுதுனா மனுஷன்.
அந்தி வெயில், அந்தி வெயில், அந்தி வெயில்.
அந்தி வெயில் பெற்ற நிலவோ குள்ளங்கும் மல்லி மலர் என தவளோ, குன்றில் உந்தி விடும் நீரலையில் ஓடி விளையாடி மனம் வந்து விடும் தென்றல் தானோ, இன்பம் தந்து மகிழ்கின்ற மானோ, அவள் ஆடை கட்டி வந்த நிலவோ கண்ணில் சேலை கட்டி ஆடும் எழிலோ, குளிர் ஓடையில் மிதக்கும் மலர் ஜாடையில் சிரிக்கும் இவள் காடு விட்டு வந்த நிலவோ நெஞ்சில் கூடு கட்டி வாழும் குயிலோ. கொடுத்தானே அந்த காலத்தில். 65 வருஷமாச்சே இந்த பாடல் இந்த நிமிஷம் வரைக்கும் நிற்குதே. ஆனால் தொடலாமான்னா கோவிந்தராஜ் சார் உங்கள் குரு டிஎம்எஸ் பாடினார். பக்கத்தில் காதலி நிற்பா, ஆனால் தொடறதுக்கு பயப்படுவான் நம்மால் அந்த காலத்தில். இந்த காலத்தில் இவன் பேசாமல் நின்னாலும் அது கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு ஓடுது, அது வேற. ஆனால் காதலியை பார்த்து தொடலாமான்னா அவன் தான் மனுஷன். மெதுவா மெதுவா தொடலாமா, உன்மேனியிலே கை படலாமா படலாமா, தொடலாமா வேணாமான்னா. இன்னைக்கு நிலைமையே மாறிடுச்சு. பசங்கள்லாம் பூரா அங்கே நிற்கிற உட்காந்துருக்கிறான். இங்கேயும் சில பேர் இருக்கிறான். இதோ ஒரு செட்டு 3 பேர் உள்ள செட்டுன்னு இருக்குது. ஏய் இப்போ உனக்காக ஒரு பாட்டு பாடுறேன். இதோ இங்கே உட்காந்துருக்குதே, நான் இதை பார்க்கல. இப்போ இந்த பசங்களை லேசாக கொஞ்சம் ஆட வைக்கட்டுமா?
சரிங்கண்ணா.
ஏய் உனக்காக தான் பாடுறேன். மைக் இன்னும் சரியாக ஆகலை, கொஞ்சம் வால்யூம் வச்சுக்கணும். இப்போ உனக்காக தான் பாடுறேன் தம்பி, உனக்காக தான் பாடுறேன். அது பையனா பொண்ணான்னு தெரியல. சரி, உனக்காக தான் அந்த பாட்டை லேசாக. அந்த பையங்களுக்காக தான் இப்போ பாட போகிறேன். ஒரு வரி தான் பாட போகிறேன். அம்மா பக்கத்தில் பசங்களை பார்த்துக்க, ஒரு வரி தான் பாட போகிறேன். பாடணுன்னு லேசாக உனக்கு ஒரு அசைவு வரும், அந்த ஆக்ஷனை காட்டு. ஒரு வரி தான். சொடக்கு மேலே சொடக்கு போடுது. இருடா, அங்கே ஒருத்தன் ஆடவே ஆரம்பிச்சிட்டான். இது எங்கே சொடுக்கிட்டு கிடக்குதுன்னே தெரியலையே. இவனெல்லாம் கொஞ்சம் லேசாக கோபி அண்ணா கொஞ்சம் டச் பண்ணுவோமா? என்ன படிக்கிற தம்பி? பேர் என்ன? விஷ்ணுவர்த்தன். ஷபாஷ். என்ன படிக்கிற?
7th.
சரி படிக்க. நீ என்ன படிக்கிற? சிக்ஸ்த்து. சரி உட்கார் உட்கார் உட்கார். இப்போ நான் ஒரு வரி சொல்கிறேன், உனக்கு தெரியும். அடுத்த வரியை நீ பாடணும். பாடுனா உனக்கு போகும்போது ஒரு பரிசு கொடுப்பேன். ஓ சொல்றியா மாமா? எல்லாமே சொல்லுதே, அவ்வளவு பரிசு என்கிட்ட இல்லை. அடுத்த வரிய அவன் பாடுறான். இன்னைக்கு பாட்டு அப்படி இருக்குது. இன்னொருத்தன் போட்டான் பாரு, எதுக்கு போட்டான்னு இது வரைக்கும் எனக்கும் தெரியல. கிருபா அழுங்குறேன் குலுங்குற அதுங்கிற, கடைசி வரைக்கும் எதுங்கிறனே சொல்லவே இல்லை. இப்படி போட்டானே. ஆனால் அந்த காலத்தில் எங்கள் அண்ணன் பிசிஆர் அண்ணன் 15 வயசு இருக்கும். அப்போ தமிழனை புரட்டி போட்ட பாட்டு. இந்த சின்ன பையங்களுக்கு அறிவுரை சொல்லணும், அதுதானே மனசை பறி கொடுத்தோம் தமிழன். சின்ன பசங்களை அப்படியே கொஞ்சம் ஒரு சிந்திக்க வைக்கணும்ல. இந்த பாடலை நான் பாடுறேன், சில வரி தான் பாட போகிறேன். ஆனால் அந்த பாட்டை எழுதின கவிஞ MA BA எல்லாம் படிக்கலை, காரிமங்கலத்தில் விவசாயத்தில் வயல்வெளிகளில் காடு கழனியில் வேலை பார்க்கக்கூடிய கூலி தொழிலாளியினுடைய மகன். 6ஆம் வகுப்புக்கு மேலே படிக்காதவன், படிக்க முடியல, படிக்க வைக்க வசதி இல்லை. அப்படிப்பட்ட ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன் 24 வயசில் சினிமாவுக்கு பாட்டு கொடுத்தான். சினிமாவுக்கு பாட்டு கொடுத்தான். அவன் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். இப்போ நான் அந்த காலத்தில் கேட்குறேன், அந்த காலத்தில் சின்ன பையங்களுக்கு அறிவுரை சொல்கிறது மாதிரி உள்ள பாட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். சின்ன பையங்களுக்கு. பிசிஆர்ன்னு திருடாதே பாப்பா திருடாதே. சரி, இது பாப்பாவுக்கு, பையங்களுக்கு.
உன்னை அறிந்தார்.
மாபெரும் சபையினில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். அதை தான் அண்ணன் உன்னை இருந்தால்ட்டாரு. இன்னும் ஒரு பாட்டு சின்ன பசங்களுக்காக. அதுக்கு முன்னால் நான் அதுக்கு மேலே குழு கொடுக்கக்கூடாது. சரி, இப்போ நான் பாடிடுறேன். அதில் இந்த பையன் அங்கே பேசுகிறான், இது சொல்லுங்க பாப்புன்னு கேட்டோன்னா இவருக்கு தெரியாதெல்லாம் நம்மள்கிட்ட கேட்டுக்கிட்டு தான் தெரிஞ்சுக்கணும் போட்டுருக்கு. எனக்கு தெரியும்டாரா, நம்ம பையங்களுடைய இந்த பையங்களை நம்பியே இருக்கக்கூடாது. நாமெல்லாம் வாத்தியார். அன்றைக்கி 9ஆம் கிளாஸ் படிக்கிற பையலை பார்த்து கேட்குறேன், உங்கள் பள்ளிக்கூடத்தை சுமாராக எத்தனை டீச்சராக இருக்காங்கன்னு கேட்குறேன். அதுக்கு அவன் சொல்கிறான், எல்லாமே சுமாராக தான் இருக்குது, நீ எதுக்கு கேட்குறன்றான். இது படிக்கவா இருக்கு? எல்லாம் அந்த காலத்தில் ஒரு பாட்டு டிஎம்எஸ் உங்கள் வாத்தியார் டிஎம்எஸ் பாடி அவருடைய நினைவு நாள் இன்னைக்கு அவருக்கு சிலை திறப்பு விழா. அது பட்டுக்கோட்டையார் எழுதினார் ஒரு பாடல். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நன்றாய் எண்ணி பாரடா, நீ எண்ணி பாரடா. சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேள.